அஸ்ஸலாமு அலைக்கம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையெல்லாம் வெற்றிக்கு தருவானாக. வாங்க குர்ஆன்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா பனி இஸ்ராயில் பதினேழு, பாகம் பதினஞ்சு, வசனம் அறுபத்தி ஒன்று. மேலும் மலக்குகளிடம் ஆதமுக்கு நீங்கள் சிரம் பணியுங்கள் என்று நாம் கூறிய சமயத்தில் இபிலீஸை தவிர மலக்குகளான அவர்கள் சிரம் பணிந்தார்கள். இபிலீஸை தவிர மலக்குகளான அவர்கள் சிரம் பணிந்தார்கள். அவனோ களிமண்ணால் நீ படைத்தவருக்கு நான் சிரம் பணிவேனா என்று கூறினான். அவனே களிமண்ணால் நீ படி படைத்தவருக்கு நான் சிரம் பணிவேனா என்று கூறினான். அறுபத்தி ரெண்டு. அன்றியும் என்னை விட மேலாக நீ கண்ணியப்படுத்திய ஆதமாகிய இவரை நீ பார்த்தாயா? என்னை மறுமை நாள் வரையில் பிற்படுத்தி வாழ வைத்தால் சிலரை தவிர இவருடைய சந்ததியினரை நான் வழி கெடுத்து திண்ணமாக வேறறுத்து விடுவேன் என்று இபிலீசாகிய அவன் கூறினான். அறுபத்தி மூணு. அதற்கு நீ சென்றுவிடு. அவர்களில் யார் உன்னை பின்பற்றுகிறாரோ அவருக்கும் உனக்கும் நிச்சயமாக நரகம்தான் நிரப்பமான கூலியாக உங்களுடைய கூலியாகும் என்று அல்லாஹுவாகிய அவன் கூறினான். அறுபத்தி நாலு. இன்னும் அவர்களில் இருந்து வழி தவறச் செய்ய நீ சக்தி பெற்றிருக்க வழி தவற வழி தவறச் செய்ய நீ சக்தி பெற்றிருக்கின்றவர்களை உன் கூப்பாட்டை கொண்டு வழி தவற செய். உன்னுடைய குதிரைப்படைகளையும் கால் காலாட்படைகளையும் அவர்கள் மீது ஏவி விடு. அவர்களுடைய செல்வங்களிலும் பிள்ளைகளிலும் நீ கூட்டாகவும் இருந்து கொள். இன்னும் பொய்யானவற்றை கொண்டு அவர்களுக்கு வாக்களித்து விடு. ஏமாற்றத்தை தவிர வேறு எதையும் ஷைத்தான் உங்களுக்கு வாக்களிப்பதில்லை என்றும் அல்லாஹ்வாகிய அவன் கூறினான். அறுபத்தி அஞ்சு. நிச்சயமாக என்னுடைய அடியார்கள் மீது ஷைத்தானே உனக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை. ஆகவே அவர்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள உமது இரட்சகன் போதுமானவன். அறுபத்தி ஆறு. உங்களுடைய இரட்சகன் எத்தகையவன் என்றால், கடலில் நீங்கள் யாத்திரை செய்து அவனது பேரருளை நீங்கள் தேடிக்கொள்வதற்காக அவனே உங்களுக்காக கடலில் கப்பலை செலுத்துகின்றான். நிச்சயமாக அவன் உங்கள் மீது மிக்க கிருபை உடையவனாக இருக்கின்றான். அறுபத்தி ஏழு. இன்னும் கடலில் உங்களை ஏதேனும் ஆபத்து அழு அணுகினால் அல்லாஹ்வாகிய அவனையன்றி நீங்கள் யாரை வணக்கத்துக்குரிய தெய்வங்கள் என்று அழைக்கின்றீர்களோ அவர்கள் உங்களை விட்டும் மறைந்தும் விடுவர். அல்லாஹுவாகிய அவன் உங்களை கரையளவில் ஈடேற்றி சேர்க்கும் பொழுது அல்லாஹுவை நீங்கள் புறக்கணித்து விடுகின்றீர்கள். மேலும் மனிதன் மிக்க நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். அறுபத்தி எட்டு. கரை சேர்ந்த பின் கரையின் ஒரு பகுதியில் உங்களை அவன் விழுங்கச் செய்வதையோ அல்லது உங்கள் மீது கல்மாரியை அவன் அனுப்பது அனுப்புவதையோ நீங்கள் அச்சமற்றிருக்கின்றீர்களா? அவ்வாறு நிகழ்ந்தால் அதன் பின்னர் உங்களுக்கு உதவி செய்பவர் எவரையும் நீங்கள் காண மாட்டீர்கள். அறுபத்தி ஒன்பது. அல்லது அல்லாஹுவாகிய அவன் மீண்டும் ஒருமுறை உங்களை கடலில் திரும்ப பிரயாணிக்கச் செய்து நீங்கள் கடலில் இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் அழித்துவிடும் புயல் காற்றை உங்கள் மீது அவன் அனுப்பி நீங்கள் நிராகரித்ததன் காரணமாக உங்களை மூழ்கடித்து விடுவதை நீங்கள் அச்சமற்றிருக்கின்றீர்களா? அவ்வாறெல்லாம் செய்ததன் பின்னர் அதற்காக நம்மை தொடர்ந்து பழி வாங்குபவர் எவரையும் உங்களுக்காக நீர் காண மாட்டீர்கள். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு அல்லாஹ் பாருங்க, ஆதம் ந ஆதம் நபியை படைச்சு சிரம் பண்ணீங்கன்னு சொன்னால் மலக்குகள் எல்லாரும் செஞ்சாங்க. ஆனால் இப்லீஸ் செய்யலை. களிமண்ணால் படைச்சவருக்கு நான் வந்து ச சிரம் பண்ணுவேனா அப்படின்னு வந்து இப்லீஸ் சொல்லியிருக்கான். இப்லீஸ் வந்து கொஞ்ச காலம் வந்து டைமும் கேட்டிருக்கான் அவனுடைய கூட்டாளிகளை சேர்க்கறதுக்காக. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் தந்துருள்வானாக. விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ் எங்களுக்கு பாதுகாப்பில் தந்துரியா அல்லாஹ். மரணிக்கும் போது நாங்கள் கதை மரணிக்கும் போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ஈமானோடு மரணிக்க தௌஃபீக் செய் ரஹ்மானே. எங் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியும் லேசான முறையில் தந்துருள் அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வை அல்லாஹ். இந்த உலகத்தில் முழு முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். மாற்றார்களுக்கெல்லாம் ஹிதாயத்தை கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், இழந்ததை விட பலஸ்தீன மக்கள் இழந்ததை விட அதிக அதிகம் நன்மையை கூடிய அல்லாஹ். கைகால் போனவர்களுக்கெல்லாம் எல்லா உறவுகளை இழந்தவர்களுக்கெல்லாம் அவர்கள் மரணிக்கும் வரும் எந்த கஷ்டமும் இல்லாமல் அதை பற்றின எந்த கவலையும் இல்லாமல் அல்லாஹ் அவர்கள் மனசுல நிம்மதியை வச்சிரியா அல்லாஹ். அனைத்து நலவுகளும் லேசான முறையில் தந்தருள் அல்லாஹ். யாரெல்லாம் எங்களிடம் துவா கேட்க சொன்னார்களோ ஹலாலான ஹாஜத்தை நிறைவேற்றி வை அல்லாஹ். அல்லாஹ் ரமலான் வருது அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிச்சு ரமலானை எங்களை பொருந்திக்க கொள்கிறவர்களும் நாங்கள் ரமலானை பொருந்திக்கக்கூடியவர்களாம் ஆக்கி வை அல்லாஹ். இந்த சிறிது ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள்ளியா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته.